அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சன் டிவின்னா நீ என்ன பெரிய புடுங்கியா, என்ன வேணாலும் உங்க இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் ஆதங்கப்பட்டிருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே தொடர்ச்சியாக எல்லா ஊடகங்களும் அமைதியாக இருக்கும் வேளையில கூட சன் டிவி மட்டும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களிடத்துல ரொம்ப அவதூறான கேள்விகளையும் சீமான கோபம் ஏற்றணும் அப்படின்ற நோக்கத்திலையும் கேள்வி கேட்கறதுனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ரொம்ப நாளாகவே சன் டிவியின் சார்பாக வரக்கூடிய நெறியாளருக்கு நிறைய வார்னிங்கும் கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு 10 ஊடகங்கள் இருக்கும்போது இந்த சன் டிவியோடைய நெறியாளர் இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறது அப்படின்றது பிறரையும் தூண்டும் வண்ணம் இருக்க காரணத்தினாலையும் இந்த மாதிரி கேள்வியை ஒரு தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரபலமான அரசியல்வாதியிடம் கேட்கும்போது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கே கம்மியாகுது அப்படின்ற காரணத்தினாலையும் மரியாதை நிமித்தமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நாட்களாகவே சன் டிவியுடைய நெறியாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பொருட்படுத்தாம தொடர்ச்சியாக சன் டிவியின் நெறியாளரும் கேமராமேனும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டே இருக்க காரணத்தினாலையும் இன்னொரு பக்கம் சீமானவர்களை கோபப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திலேயே கேள்விகள் கேட்கறதுனாலையும் ரொம்பவே கோபமடைந்த சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா இனிமே எங்களுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு சன் தொலைக்காட்சி வரவே தேவையில்லை அப்படின்னு ரொம்பவே கோபமாக பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ராஜவேல் நாகராஜன் விவகாரத்தில் நடந்த மாதிரியே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமானவர்களிடத்துல கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக சீமானவர்களிடத்துல கோபம் ஊட்டணும் அப்படின்ற கேள்விகளை கேட்கறதுக்காகவே ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் ஃபோன்ஸுக்கு கேள்விகளை அனுப்பி வைக்கிற விஷயம் நம்மளால பார்க்க முடியுது. சன் டிவியுடைய நெறியாளர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுமே அவங்க மொபைல் ஃபோன் பார்த்து தான் கேட்கறாங்க அப்படின்னும், அதாவது இந்த கேள்விகள் எல்லாமே அவங்களுடைய தொலைக்காட்சியின் மேலிடத்திலிருந்து வரக்கூடிய கேள்விகள் அப்படின்றதான் தெரிய வந்திருக்கு. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேல வன்மம் இருக்க சன் தொலைக்காட்சி எதனால அவங்க செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வராங்க அப்படின்னு மக்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு சீமான் அவருக்கு தான் ஆதரவு கொடுத்து பேசியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.